தெலுங்கானா மாநிலம் சூர்யாபேட்டை மாவட்டத்தில் மேக் மண்டலத்தில் பெற்றோரை பட்டினி போட்டு கொலை செய்த குற்றச்சாட்டில் ஒரு தம்பதியை போலீசார் கைது செய்த இந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இளம் தம்பதி பெற்றோரை கொலை செய்து அது corona வால் ஏற்பட்ட மரணம் என்று காட்ட சதித்திட்டம் தீட்டியதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ராமச்சந்திரா ரெட்டிக்கு தொண்ணூறு வயது மற்றும் அனுஷியம்மாவிற்கு எண்பது வயது. பெற்றோரை கவனிக்கும் முறை தங்களுக்கு வந்ததும் மூத்த மகன் நாகேஸ்வர ரெட்டியும் அவரது மனைவி லட்சுமியும் வயதான பெற்றோரை ஒரு சுமையாக கருதியதாக தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் பெற்றோரை வீட்டில் தங்க வைப்பதற்கு பதிலாக அருகிலுள்ள கொட்டகையில் தங்க வைத்தனர். இது பிளாஸ்டிக் ஷீட்டுகளால் மூடப்பட்டிருந்ததால் வயதான தம்பதி அதிக வெப்பத்தால் மிகவும் சிரமப்பட்டார்கள். ஆனால் இது குறித்து மகனும் அவரது மனைவியும் கவலைப்படவில்லை என்று உள்ளூர்வாசிகள் போலீசாரிடம் விசாரணையில் தெரிவித்தனர். இவர்கள் பெற்றோரை பட்டினி போட திட்டமிட்டு இறுதியாக உணவு தண்ணீர் கூட இல்லாமல் வயதான தம்பதியை பட்டினியில் இறப்பதற்கு இவர்களே காரணம் என விசாரணையில் அம்பலமானது. பெற்றோர் இறந்ததும் அவர்கள் corona காரணமாகவே காலமாகிவிட்டனர் என்று அவர்களை அடக்கம் செய்து விட்டதாகவும் இந்த தம்பதி எல்லோரிடமும் கூறி வந்துள்ளனர். மே இருபத்தி ஏழாம் தேதி நடந்த இந்த சம்பவம் குறித்து கிராமவாசிகள் சந்தேகம் அடைந்து கிராம காவல்துறை அதிகாரி மூலம் போலீசில் புகார் அளித்தனர். கிராமவாசிகளில் பெரும்பாலோர் வயதான தம்பதிக்கு ஆதரவாக இருந்தனர். முதுமையில் பட்டினியால் அவர்கள் இறந்தது வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளனர்.